தனுசு ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் ராகு வழிபாடு, புதன் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே ஏற்றம் தரும். பூர்வீக இடத்துல வந்து நீங்கள் வந்து போவீங்க. அந்த பூர்வீக இடத்துல வந்து அந்த சொந்தங்களை பார்க்குறது, நான் பிடித்தவர்கள் கூட பேசுவது, பிடித்ததை செய்வது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் வந்து செய்வீங்க. உங்ககிட்ட இருந்த மன வருத்தம் எல்லாமே வந்து படிப்படியாக தீர்ந்து போயிடும். எதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், துணை துணைவியர், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் போய்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளம் எல்லாமே, அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும். தொழில் ரீதியாக இவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். எல்லாமே ஜெயம், எல்லாமே வெற்றி, எல்லாமே ஜெயம் அப்படின்ற ஒரு பாதையிலேயே தான் இருப்பீங்க. சிக்கல் எல்லாமே தீர்ந்து போயிடும். என்னென்ன சின்ன சின்ன சிக்கலாக இருந்திருந்தாலும் அது எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்துட்டு வேலை வேலைன்னு வேலையிலேயே இருக்காங்களே, என்னை பற்றி கவலையே இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் வந்துட்டு கவலையே படாதீங்க. உங்களுக்காக தான் ஓடுறாங்க. நல்லா உங்களை வந்து பார்த்துப்பாங்க, தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. எல்லாமே அனுகூலமான ஒரு நேரம் இது.